ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம பொங்கல் செலிப்ரேஷனுக்காக நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம், அப்படிதானே?
ஆமா, போகி வேலை நடந்துட்டே இருக்கு.
என்னெல்லாம்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம், போகி வேலை வந்து நம்ம என்னது போகி கொளுத்துறது.
இன்னும் முடியல. எது?
நம்ம வந்து காலையில் கொளுத்தல, நைட்டு தான் கொளுத்த போகிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து பத்து மணி வரைக்கும் பனி விழுது. சின்ன பிள்ளையில வந்து கூட்டு வச்சு நம்ம உட்கார முடியாது. நைட்டு வந்து பனி விழும். இருந்தாலும் நேற்று நைட்டு வந்து ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் காய்ச்சல் அடிச்சதுனால லேட்டாக தான் தூங்குனாங்க. அதனால் வந்து யாரையும் எழுப்பாமல் இப்போ நம்ம இன்றைக்கி நைட்டு வந்து எப்போ கொளுத்துனா என்ன போகி போகிதுன்னு இப்போ இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம போகி கொளுத்த போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வந்திருக்க ரெண்டு புது வரவுகளை வந்து ஒரு புதுசாக ஆடு மேய் ஆடு மேய்க்கிற ஒருத்தனை வந்து இப்போ அப்பாயிண்ட் பண்ணியிருக்கேன். டெய்லி அவனுக்கு ஐம்பது பைசா ஐம்பது பைசா சம்பளம். சஜித், ஏல அப்படிலாம் இழுக்காதா? ஐயா, ஆடு மேய்க்கிறதும் சரியில்லையே. என்ன பண்ணுறீங்க நீங்கள் ரெண்டும்? அம்மட்டி நீ என்ன சாப்பிட்றா?
நாங்க கரும்பு கம்பு கம்பு
கரும்பா? அப்பா பேர் என்னம்மா? செவிட்ட பேத்துருவேன். இங்கே பாருங்க, அழகா மேய்ச்சிட்டு இருக்கான். யாருன்னு பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை, என் மருமகன் தான். ச சஜிட்டி பள்ளிக்கூடத்தை விட்டுருமா? ஏன் பள்ளிக்கூடத்தை விட்டு காலையில சாயங்காலமா ஆடு மேய், உனக்கு ஐம்பது பைசா ஐம்பது பைசா ஒரு ரூபா சம்பளம் தரேன். வேண்டாமோ? ஒரு ரூபால ஒரு பெரிய பைசா வேண்டியோ? சரி சரி, மேய் மேய். ரெண்டு பேரும் அழகாக மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம அவுத்து விட்டே பழகியாச்சு. அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு வரோம். சரி, நம்ம போய் பர்ச்சேசிங்க்கு போவோம். அக்கா போட்டுங்க. சரி,
அடி சஜு, சஜு நீ எதுக்காக இப்ப அடிக்கா? இது எதுக்காக அடிக்கா?
ஏ மேலடி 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 மேலடி.
வாசுக்குட்டி போகி கொண்டாடிட்ட. ஹ- ஹண்டு நீ அடி,
பாப்பா அழகா அடிச்சிருப்பா. ஆ அடிச்சுட்டே அடி
ஹண்டு அடி.
அடி. சஜுக்குட்டிக்கு இப்போ தான் திருப்தியாக இருக்கும். என்ன அடுத்த சஜு, இப்போ வெடி வெடிக்கும் இல்லை, பழைய வெடியெல்லாம் உள்ள கிடக்கு. இல்லை வெடிக்காது பீச்சான். அம்முட்டி அடி அடி அடி.
போகி முடிஞ்ச பிறகு போகி கொண்டாடுற ஒரே ஆள் நம்ம தான்.
அதான் நம்ம சொல்லிட்டு நைட்டு தான் கொண்டாடணும். இப்போ இதுக்கு மேலே பச்சை இலை நம்ம இது இதை போட்டோம்னா வேப்பலை கொசு சுத்தமாக இருக்காது.
ம்
பச்சை இலையே போடணும்.
ம்.
அடி அடி, இல்லை வைக்கப்படாத அடி. ஐ கழுத்துல.